எதுக்கு மண் அள்ளுறீங்க? எதுக்கு மண் அள்ளுறீங்க? மண்ணை எதுக்கு அள்ளுறீங்க?
வாய்க்கால் மண் எடுக்கிறது தான் சார்.
குப்பை வண்டியில் ஏன் ஏற்றுறீங்க?
சார்.
குப்பை வண்டியில் ஏன் ஏற்றுறீங்க? குப்பை வண்டியில் ஏன் ஏற்றுறீங்க? இவங்களாம் குப்பை வண்டி வேலை, குப்பை வேலை செய்கிறவங்க தானே? குப்பை வண்டியில் மண் ஏன் ஏற்றுறீங்க? நவருங்கம்மா, காட்டுங்க. உங்கள் குப்பை வேலையை காட்டுறேன். சிஎம் வரைக்கும் அனுப்புவோம். நீங்கள் குப்பை வண்டியில் என்ன ஏற்றி வெயிட்டை காட்டுறீங்கன்றது தெரியணும்ல. குப்பை வண்டியில் வெயிட்டுக்கு தான் வந்து காசு தரணுன்னே குப்பை வர்றவங்க என்ன ஏற்றுறாங்க பாருங்கள். இவர் தான் டிரைவரு, பார்த்துங்க. வண்டி நம்பர் காட்டுறேன், எல்லாத்தையும் காட்டுறேன், பார்த்துங்க. ஏம்மா ஏறுறீங்க? குப்பை வர்றவங்க தானே நீங்கள்? வண்டி நம்பர் பார்த்துங்க. இதுதான் நிலைமை, பாண்டிச்சேரி குப்பை வாடுற வண்டியோட நிலைமை. வண்டியை சைடில் நிறுத்திட்டு வில்லியனூர் கூடப்பாக்கம் ரோட்டில் சைடு மண்ணாலே ஏற்றினுக்கிறாங்க. குப்பை வண்டியில் குப்பை ஏற்ற சொன்னால் நைட்டு குப்பை ஏற்றாமல் குப்பை வண்டியில் தான் ஏற்றுறாங்க பாருங்கள். இதுதான் பாண்டிச்சேரி குப்பை டென்ட்ரு கவர்மெண்ட்டு செஞ்ச வேலை. ஏன்பா ஏற்றிட்டு போகிறீங்க? ஏன்பா ஏற்றி வந்தானேப்பா அந்த குப்பையெல்லாம், அந்த மண்ணெல்லாம்? தம்பி ஏன் போகிறீங்க? ராஜா உங்களுக்கு தான்ப்பா, ஏன்பா போகிறீங்க? கேட்டுனே இருக்கிறான். ஏமா ஹலோ, ஏதான் இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டாங்க. ஏதான் வண்டி ஓடுது பாருங்க. அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுக்கணும். குப்பை வண்டியில் ரோட்டில் இருக்கிற கல் மண் எல்லாத்தையும் வாரி எடையை காட்டுறாங்க. இப்போ நம்ம கேட்டவுடனே வண்டி எடுத்துன்னு கிளம்பி ஓட்டாங்க. அரசாங்கம் குப்பை வண்டியோட குப்பை வெயிட்டுக்கு ஏற்ற நடந்த ஊழல்.